கட்சியை பொறுத்தவரையில இப்ப எழுச்சியோடு சிறப்பாக இன்றைக்கு வழி நடத்தப்படுகின்றது. எனவே இது சில பேருக்கு பிடிக்கல. எனவே உள்ள ஏதோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றிணைந்தால்தான் ஒரு வலு என்ற அடிப்படையில் ஒரு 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 மாய கருத்து ஒரு மாய கருத்தை வந்து இன்றைக்கு வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு, அதாவது ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு அது திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க. அதனால வந்து அது எல்லளவு வந்து உண்மை இல்லை.
ஜெயக்குமார் வந்து நீங்க அந்த சர்க்கஸ் கூடாரத்துல பாக்குற ஒரு கோமாளி மாதிரி சார். உண்மையை பார்க்க போனோம்னா அவரை சொந்த தொழிலே ஜெயிக்க தகுதி இல்லாத துப்பு இல்லாத ஒரு மனிதர். ஒரு இவரெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள சேலையை கட்டிட்டு உட்கார வேண்டிய மனுஷன் ஏதோ சேலைக்கு பின்னாடி போவாருன்னு. ஆனா இருந்தாலும் இவரெல்லாம் வந்து தகுதி தராதர மற்றவர் ஒரு கோமாளியா தான் நாங்கள்லாம் பாக்குறோம். அவரை பார்த்தா சர்க்கஸ் கூடாரத்துல வந்துட்டு திடீர் திடீர்னு வந்து அப்படி இப்படி பண்ண சார் குமுறல் சார், வைத்தறிச்சல். காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறும், மாறும்போது நீங்க பாருங்க, தன்னால அண்ணன்னு காலில் வந்து விழ போறாங்க இவங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து இந்த இயக்கத்தை சின்னபின்னமாக்கின ஒரே ஒரு சனிய அப்படின்னா அந்த சனியன் தான் ஜெயக்குமார் அவர்கள்.
துரோகின்னு பேசுறதுக்கெல்லாம் புறா தலையனுக்கு எந்த விதத்திலையும் அதிகாரம் கிடையாது. ஆகவே அதையெல்லாம் நீ பேசக்கூடாது. புறம்போக்கு புறம்போக்கு வேலையை பார்க்கணுமே தவிர இந்த வேலையை பார்க்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி ஒரு முதல்வர் ஆசை வந்து அப்பயே முதலமைச்சருக்கு பிளான் பண்ணி, அவர் யார் பேருன்னு சொல்ல விரும்பல, அவர் அவருடைய பேச்சை கேட்டு இவர் உட்கார்ந்து ஒரு ஆய்வெல்லாம் பண்ணி போஸ்டர்லாம் ஓட்டின பின்னாடி தான் இவர் துரோகின்னு முத்திரை குத்தி ஸ்பீக்கர்ல இருந்து சபாநாயகர்ல இருந்து அம்மா எடுக்க சொல்லிட்டாங்க. இது இந்த துரோகம் வெளியில பேசலாமா? நான் சொல்றது உண்மைதானே ஜெயக்குமாருக்கு? நீ என்ன துரோகத்தை பத்தி பேசுறது? யார துரோகின்னு சொல்றது? நீ கொளுத்தி போட்டு இவ்வளவு வேலையை நீ தான் பாத்துக்கிட்டு இருக்க. துரோகின்னு பேசுறதுக்கெல்லாம் புறா தலையனுக்கு எந்த விதத்திலையும் அதிகாரம் கிடையாது. ஆகவே அதையெல்லாம் நீ பேசக்கூடாது. புறம்போக்கு புறம்போக்கு வேலையை பார்க்கணுமே தவிர இந்த வேலையை